அடுத்த நாள் காலை செண்பகம் மித்ரன் ஸ்கூலுக்கு செல்ல தேவையான எல்லா வேலையையும் பார்த்து கொண்டு இருந்தார். அனன்யா செண்பகம் எவ்வளவு வேகமாக ஃபார்ம் ஃபில் செய்கிறார் என்பதை ஆச்சரியமாக பார்த்தாள். செண்பகமா, நானும் என் பையனும் உங்களுக்கு நிறைய தொந்தரவு பண்றோம்ல. இந்த மாதிரி வேலையெல்லாம் மித்ரனோட அம்மாவா நான் தான் பண்ணணும். ஆனா நான் உங்களை வேலை வாங்குறேன், எனக்கு அதை நினைச்சாலே கஷ்டமா இருக்கு என்று சொன்னாள். ஏமா, ஏன் நீங்க இப்படி பேசுறீங்க? உங்களுக்கும் சித்தார்த் தம்பிக்கும் நிறைய வேலை இருக்கும்னு எனக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாம சித்தார்த் தம்பி என்னை இந்த வேலையை தான் பண்ண சொல்லுச்சு, அதனாலதான் நான் பண்ணுறேன். சோ இதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க என்று சொன்னார் செண்பகம். அனன்யாவும் செண்பகமும் அதிக நேரம் ஒன்றாக இருப்பதால் அனன்யாவை பற்றி நன்றாக புரிந்து வைத்திருந்தார் செண்பகம். எனவே அவர் அனன்யா மனம் புண்படாதபடி பேசினார். அப்பொழுது வேலைக்கு செல்ல அந்த பக்கம் வந்தான் சித்தார்த். அவனை பார்த்த அனன்யா தன்னுடைய பதட்டத்தை மறைத்துக் கொண்டு, சித்தார்த் thank you என்று சொன்னாள். சித்தார்த் ஒரு சிறு தலையசைப்பில் அதை ஏற்றுக்கொண்டு அங்கிருந்து சென்றான். அதை பார்த்த அனன்யா, ஏன் thanks சொன்னா ஒரு சின்ன ஸ்மைலோட பதில் சொல்ல முடியாதா? என் நேரமும் மூஞ்சி இப்படியே வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் என்னதான் பண்ண போறாங்களோ என்று மனதிற்குள் சித்தார்த்தை கொஞ்சம் வறுத்து எடுத்தவள் இன்று மித்ரன் ஸ்கூலுக்கு செல்ல போவதை நினைத்து சந்தோஷமானாள். மித்ரன் எப்படியும் சித்தார்த்தின் ஸ்கூலில்தான் படிக்கப் போறான் என்பதால் அவனுக்கு இன்றே அட்மிஷன் கிடைத்துவிட்டது. இன்றைக்கு சும்மா ஒரு இன்ட்ரோவிற்காக மட்டும் ஸ்கூலுக்கு அவன் செல்ல இருந்தான். மித்ரன் தயாராகி வந்தான். அவன் மிகவும் நேர்த்தியாக உடை உடுத்தி இருந்தான். அனன்யா கியூட்டான தன்னுடைய மகனை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தாள். தன்னுடைய அம்மாவின் பார்வையை உணர்ந்த மித்ரன், அம்மா என்னை ஏன் அப்படி பாக்குறீங்க என்று கேட்டான். அதுவா, நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போற இல்லையா, அதான் என்று சொன்னவள் அவன் முன்பு உட்கார்ந்து, இங்க பாரு மித்து, ஸ்கூல் ரொம்ப நல்ல இடம். அங்க நீ உன்ன மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ கண்டுபிடிக்கலாம். அவங்க கூட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா அதையெல்லாம் தாண்டி நீ நல்லா படிக்கணும். உனக்காக நீ எப்பவும் படிக்க கூடாது. உன் படிப்பு இந்த உலகத்துக்கு யூஸ் ஆகணும். அதை நினைச்சு நீ படி, பெரிய ஆளா வருவ என்று சொன்னாள். அதை கேட்ட மித்ரன் முகத்தில் பெரிதாக மகிழ்ச்சி எதுவும் தோன்றவில்லை. அவன் தன்னுடைய அம்மாவை கடைசி வரை மகிழ்ச்சியாக பார்த்தால் போதும் என்று நினைத்தான். அதையே அனன்யாவிடமும் சொல்ல தன்னுடைய மகனின் வார்த்தையில் மகிழ்ச்சியடைந்தவள் அவன் கன்னத்தில் முத்தம் கொடுத்தாள். அதன் பிறகு அவனுடன் காரில் சென்றவள் சில பல அட்வைஸை கொடுத்துவிட்டு அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி வைத்தாள். அவன் சென்ற பிறகு அனன்யாவிற்கு ஒரு வெறுமையான உணர்வு தோன்றியது. அவன் பிறந்து அப்பொழுதுதான் கையில் ஏந்தியது போல இருந்தது. ஆனால் அவன் இப்பொழுது ஸ்கூலுக்கு செல்கிறான். அதையெல்லாம் நினைத்தவளுக்கு அப்பொழுதுதான் மித்ரனின் செயல்கள் எல்லாம் சித்தார்த்தின் செயல்கள் போல இருந்தது புரிந்தது.
அதை நினைத்து ஒரு நொடி அதிர்ந்தவள் பிறகு, அடச்ச, நான் ஏன் இப்படி யோசிக்கிற? சித்தார்த் எப்படி ஏன் மித்ரனோட அப்பாவா இருக்க முடியும்? ஒருவேளை சித்தார்த் கூட இப்போ மித்து இருக்கிறதால அவரோட பழக்கம் அவனுக்கும் வருது போல, வேற எதுவும் இருக்காது என்று நினைத்து கொண்டாள் அனன்யா. மித்ரனை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு ஆபீஸுக்கு சென்றாள் அனன்யா. அவள் ஏற்கனவே அந்த ஆபீஸ் பற்றி விசாரித்து இருந்ததால் அவளுக்கு வேலை சேர்ந்த அன்று புதிதாக தெரிந்து கொள்ள எதுவும் இருக்கவில்லை. அவள் மிகவும் சந்தோஷமாக இருந்தாள். மதிய நேரம் சத்யாவுடைய மேனேஜர் யார் என்று பார்த்து அவரிடம் பேச சென்றாள். அந்த கம்பெனியில் இப்பொழுதுதான் லே ஆஃப் எல்லாம் முடிந்திருந்ததால் மிகவும் குறைவான ஆட்கள்தான் அங்கே இருந்தார்கள். அப்பொழுது சிலர் அனன்யாவிடம் கம்பெனிக்கு புதுசா ஒரு லீட் வந்திருப்பதாகவும் அவர்தான் ஆர்டிஸ்ட் பற்றிய விஷயங்களை பார்ப்பதாக சொன்னார்கள். அதை கேட்ட அனன்யா அவரை பார்க்க சென்றாள். அவள் லீட் என்றதும் வயதான ஒருவரை எதிர்பார்த்தாள். அதே போல அவள் அந்த அறையில் வயதான ஒரு மனிதனை பார்த்தாள். ஆனால் அவரை பார்த்ததும் அவள் கண்கள் ஆச்சரியத்தில் பெரிதாக இருந்தது. காரணம், அவர் முன்பு மோகன் நின்று கொண்டிருந்தார். அவர் அபிமன்யு குழுவில் வேலை செய்யும் மோகன். அவர் நிறைய சாதாரண ஏஜென்ட்டை பெரிய ஆட்களாக மாற்றியுள்ளார். அதுவும் இல்லாமல் அவர் வேலை பார்த்த சீரியல், வெப் சீரிஸ் என எல்லாம் பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. அப்படிப்பட்ட ஒருவர் இதுபோன்ற ஒரு சிறிய கம்பெனியில் வேலை பார்ப்பதை அனன்யாவால் நம்ப முடியவில்லை. இவரை வேலைக்கு எடுக்கும் அளவுக்கு புதிய ஓனர் செல்வாக்கு உள்ளவரா என்ற எண்ணமும் அவள் மனதில் தோன்றியது. அதையெல்லாம் யோசித்தவள் அமைதியாக நிற்க அனன்யாவை பார்த்த புது டீம் லீட் அவளை உள்ளே அழைத்தார். முதலில் சந்தித்து பரஸ்பரம் பேசிய பிறகு அனன்யா நேரத்தை வீணாக்காமல், சார், நான் ஆர்டிஸ்ட் சத்யா பத்தி தான் பேச வந்தேன். நான் அவருக்கு ஏஜென்ட்டா இருக்கேன். எனக்கு தோணுது அவரை நல்லா கைட் பண்ணா பெரிய ஆளா வருவார்னு என்று சொன்னாள். அதை கேட்ட மோகன் அவளை பார்த்தார். ஆஹா, இவர் என்ன குறுகுறுன்னு பாக்குறாரு, ஒருவேளை முதல் நாளே நான் திமிரா பேசுறேன்னு நினைக்கிறாரோ என்று யோசித்தாள். அவளின் ஓவர் திங்கிங் செய்யும் மூளையை இன்னும் அதிகம் யோசிக்க வைக்காமல், இங்க பாருமா, நீ தெரிஞ்சு கேட்டியா இல்ல தெரியாம கேட்டியான்னு தெரியல, ஆனா உனக்கு ஆக்டர் சத்யாவை தான் அசைன் பண்ணியிருக்காங்க. அவரை பாக்கறது தான் உன் வேலை. உனக்கு அதுல ஏதாவது ப்ராப்ளம் வந்தா நீ கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதோட நானும் ஒரு ரெசியூம் பார்த்தேன், நீ உண்மையாவே ரொம்ப டேலண்டான பொண்ணா இருக்க. சோ இது உனக்கான ஃபீல்டு, இறங்கி வேலை செய்ய, ஆல் the best என்று சொன்னார். அதை கேட்ட அனன்யா, என்ன நடக்குதுங்க? வழக்கமா நம்மள எல்லாரும் கஷ்டம் தானே படுத்துவாங்க, இப்ப என்ன இங்கெல்லாம் சப்போர்ட்டிவா இருக்காங்க, ஒருவேளை இதெல்லாம் என் கனவா என்று யோசித்தாள். அதை பார்த்த டீம் லீட், என்னம்மா நீ எதுவும் பேசாம இருக்க என்று கேட்டார். ஒன்னும் இல்ல sir, thank you so much என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றாள். அனன்யாவிற்கு தான் நினைத்தது போல சத்யா கிடைத்ததில் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மகிழ்ச்சியில் அவள் டீம் லீட் முகத்தில் தெரிந்த மாற்றத்தை கவனிக்க தவறிவிட்டாள். உண்மையில் சத்யா அவளுக்கு கிடைத்ததை நினைத்து அவர் பாவப்பட்டார். அது எதையும் கவனிக்காமல் அனன்யா பிராக்டிஸ் ரூமுக்கு சென்றாள்.
அதே நேரம் இங்கே டைரக்டர் ரூமில் இருந்தான் ஒரு 6 அடி ஆண்மகன் டேவிட். அவன் வயது சுமார் 30 இருக்கும். பார்க்க மிகவும் அழகாக, அதே நேரம் சற்று மென்மையான தோற்றத்தில் இருந்தான். அதே நேரம் அவன் எதிரில் மிகவும் பயந்து போய் ஒரு இளைஞன் நின்றிருந்தான். அவன் டேவிடை விட அழகாக இருந்தான். 20களின் தொடக்கத்தில் இருந்த அவன் டேவிடின் பார்வையை தாங்க முடியாமல் நின்று இருந்தான். டேவிட் அவனை மேலும் கீழும் பார்த்தவன், ஏ சத்யா, இன்னைக்கு நீ இங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, 2 வருஷம் என்ன வெயிட் பண்ண வச்சாலும் இப்ப நீ நல்ல முடிவை தான் எடுத்திருக்க. ஒரு நாள் நீ என்ன சந்தோஷப்படுத்து, அப்புறம் பாரு உன் வாழ்க்கை எப்படி மாத்துறேன்னு என்று சொன்னான் டேவிட். அதை கேட்ட சத்யா எதுவும் சொல்லவில்லை. அவன் அமைதியாக இருந்தான். ஆனால் மனதிற்குள் அவன் டேவிடை திட்டிக் கொண்டு இருந்தான். கடந்த 2 வருடத்தில் டேவிட் எத்தனையோ முறை சத்யாவை கட்டாயப்படுத்தி இருக்கிறான். ஆனால் சத்யா எதற்கும் மசியவில்லை. இதனால் அவன் சின்ன சின்ன ரோல் செய்ய வேண்டிய நிலைமை கூட வந்தது. அதை கூட அவன் பெரிதுபடுத்தாமல் இருந்தான். ஆனால் இப்பொழுது சத்யா மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தான். அவனுக்கு என்ன முடிவு செய்ய என்று தெரியவில்லை. அவன் அமைதியை பார்த்து சிரித்தவன், ஏ என்னாச்சு, நீ ஏன் என்னை இப்படி பார்த்துட்டு இருக்க? அப்புறம் உன் சிஸ்டருக்கு உடம்பு சரியில்லைல்ல, நீ என்ன நல்லா கவனிச்சுக்கோ. உன் சிஸ்டர் ட்ரீட்மெண்ட்டை நான் பாத்துக்கிறேன். உன்னை பெரிய ஸ்டாரா நான் மாத்துறேன். நீ பண்ண வேண்டியது எல்லாம் என்ன சந்தோஷப்படுத்தணும், அவ்வளவுதான் என்று சொன்னான் டேவிட். அதே நேரம் அவனை கொலைவெறியுடன் பார்த்து கொண்டே இருந்தான். அப்பொழுது அங்கே டேவிடின் அசிஸ்டன்ட், பாஸ், முக்கியமான விஷயம் என்று சொன்னான். வெண்ணெய் திரண்டு வரும்பொழுது தாழி உடைந்த கதையாக அவனை அங்கே பார்த்ததும் கடுப்பான டேவிட், டேய் என்ன திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழையிற மாதிரி வர, அப்படின்னா தலை போற காரியம் என்று கேட்டான். பாஸ், உண்மையாவே தலை போற காரியம்தான். சத்யாவுக்கு வேற ஒரு மேனேஜர் போட்டாங்க, அது ஒரு லேடி மேனேஜர். சோ இனிமே அவரை அவங்க தான் பாத்துக்கணும் என்று சொன்னான் அசிஸ்டன்ட். அதை கேட்ட சத்யா முகத்தில் பிரகாசம் தோன்றியது. ஆனால் அடுத்து டேவிட் சொன்ன வார்த்தை அவன் மனதை உடைத்தது. டேய், புது மேனேஜர் வந்தா என்ன, நானும் பாஸும் ரொம்ப க்ளோஸ். புதுசா வரவங்களுக்கு என்ன தெரியும், பொறுப்பு எல்லாம் வெறும் பேப்பர்ல மட்டும்தான் இருக்கும். இந்த பொண்ணெல்லாம் பார்த்து நான் பயப்பட முடியாது, சத்யா என் கூட தான் இருப்பான் என்று சொன்னான். அதை கேட்ட சத்யாவின் மனம் கவலை அடைந்தது. டேவிட் மற்றும் விஷால் இது போன்ற விஷயங்களில் ஆர்டிஸ்டை என்ன செய்வார்கள், எப்படி நடத்துவார்கள் என்று சத்யாவுக்கு தெரியும். அதனால் தன்னுடைய விதியை நொந்து கொண்டு நின்றான். அதே நேரம் சத்யாவை பார்க்க டேவிடின் அசிஸ்டன்டிற்கும் கவலையாக இருந்தது. ஆனாலும் அவனாலும் எதுவும் செய்ய முடியாமல் அவன் அமைதியாக அந்த இடத்தை விட்டு சென்று விட்டான். அதே நேரம் சத்யா முகத்தில் கவலை அப்பட்டமாக தெரிந்தது. அதை பார்த்து சிரித்த டேவிட், டேய், எதுக்கு நீ இப்படி பயப்படுற? நான் ஒன்னும் அவ்வளவு மோசமானவன் இல்ல. நான் உனக்காக எவ்வளோ நாள் வேணும்னா வெயிட் பண்றேன். ஆனா உன் சிஸ்டருக்கு உடம்பு சரியில்லையே, அவ உயிர் வெயிட் பண்ணுமா? நீ மனச மாத்திக்கிறதுக்குள்ள அவ செத்து போயிட்டா நீ என்ன பண்ணுவ என்று கேட்டான். அதை கேட்ட சத்யா அமைதியாக இருந்தான். ஏ சத்யா, ஒருத்தன் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் எப்போதாவது தான் வரும். அது வரும்போதே எடுத்துக்கணும். இல்லனா அது நீ தேடும்போது கிடைக்காது. நீ என்ன சந்தோஷப்படுத்தணும்னு தான் நீ இங்க வந்த. அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டான் டேவிட். I am not gay என்று சொன்னான் சத்யா. கடந்த 2 வருடத்தில் டேவிட் மட்டும் சத்யாவின் ஆக்டிங் கெரியருக்கு உதவி இருந்தால் இந்நேரம் சத்யா எங்கோ சென்றிருப்பான். ஆனால் அவன் அப்படி செய்யவில்லை. இப்பொழுது சத்யா டேவிட் பேச்சை கேட்கவில்லை என்றால் அடுத்த 2 வருடமும் அவனுக்கு இதுதான் நிலைமை. அதை தெரிந்தும் சத்யா டேவிட் ஆசைக்கு இணங்க மறுத்தான். அதே நேரம் டேவிட் தனக்கு கிடைத்த வாய்ப்பை நழுவ விட விரும்பவில்லை. எனவே அவன் சத்யா மனதை மாற்ற நினைத்து, சத்யா, நீ ஏன் இவ்வளவு அடம் பிடிக்கிற? இப்ப எல்லாம் நீ ஸ்டார் ஆகணும்னா நீ பெரிய குடும்பத்து பையனா இருக்கணும். அந்த இடத்துக்கு நீயும் போலாம். நல்லா யோசி. நான் நினைச்சா நீ பெரிய ஆளாகலாம் என்று சொன்னான் டேவிட். அதை கேட்ட சத்யா கோபத்தில் அங்கிருந்த கண்ணாடி பாட்டிலை தூக்கி எறிந்தான். அது சுக்குநூறாக உடைந்து சிதறியது. உனக்கு ஒரு முறை சொன்னா புரியாதா? எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல. எனக்கு மேனேஜர் வேற வேணும். நான் உங்ககிட்ட போறேன் என்று சொன்னான். அதை கேட்ட டேவிட், ஹே, ஓனரே என் ஃப்ரெண்டு தான். சோ நான் நினைச்சாதான் நீ எங்கேயும் போக முடியும் என்று சொன்னான் டேவிட். அதை கேட்ட சத்யா உடைந்து போனான். வெறும் திறமைக்கு மட்டும் இங்கே அங்கீகாரம் இல்லை என்று உணர்ந்தான். அவன் இனி தன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று நொந்து போன போது அவன் நிலையை நன்கு உணர்ந்த டேவிட் மெல்ல அவன் அருகில் வந்து அவன் தோளை தொட்டான். ஆனால் அதை கூட உணராமல் நின்றிருந்தான் சத்யா. அதுதான் சாக்கு என்று அவன் சத்யா சட்டையில் கை வைக்கப் போக சட்டென்று கதவு திறந்தது. கதவை திறந்தது அனன்யாதான். அவள் கோபமாக நின்றிருந்தாள். இவ்வளவு நேரம் டேவிட் பேசியதை அவள் கேட்டால்தான். அனன்யா சத்யா ஃபேமஸ் ஆகாமல் இருக்க என்னென்னவோ காரணம் இருக்கும் என்று நினைத்தாள். ஆனால் இப்படி ஒரு காரணத்தை எதிர்பார்க்கவில்லை. அனன்யா என்னதான் அதிகம் யோசிப்பவள் என்றாலும் தனக்கு முன் நடக்கும் அநியாயத்தை தட்டி கேட்க தெரியாத கோழை அல்ல. அதே நேரம் அவளை பார்த்த டேவிட், ஏய், யார் நீ? இப்படி பெர்மிஷன் இல்லாம வரக்கூடாதுன்னு தெரியாதா? மேனஸ் இல்ல உனக்கு என்று கேட்டான். அதை கேட்ட அனன்யா, மேனஸ் பத்தி எனக்கு சொல்றியா? இருடி, உன்னை நான் வெச்சு செய்யறேன் என்று மனதிற்குள் நினைத்தவள் அவனை பார்த்தாள். சத்யா அவளாவது தன்னை காப்பாற்றுவாளா என்று எதிர்பார்ப்புடன் அனன்யாவை நோக்கினான்.